வணக்கம் உறவுகளே, ஸ்வஸ்திகா நாச்சியார் முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா இந்த வீடியோவில் கருவக்காடை காட்டுறாங்கன்னு நினைக்க வேண்டாம். இந்த கருவக்காடுகள் முள் புதர்களில் மறைந்திருக்கின்ற ஒரு பிரமிப்பு ஊட்டும் ஒரு சத்திரத்தை பற்றி தான் கூற இருக்கின்றோம். அதாவது ஐயா மாமன்னர் மருது சகோதரர்கள் அவர்களால் கட்டப்பட்ட சத்திரம்தான் ஆனந்தபுரம் சத்திரம், அழகன்குளம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த சத்திரம் தற்போது முள் புதர்கள் அடங்கி மிகவும் சிதலடைந்து காணப்படுகிறது. அதாவது ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் ஆங்காங்கே சத்திரங்களும் திருக்கோவில்களும் கட்டப்பட்டது, அது அனைவருக்கும் தெரியும். அதுபோல இந்த சத்திரமும் ஒன்று. தற்போது இந்த சத்திரத்தின் உள்ளே முள் செடிகள், புதர்கள் ஆங்காங்கே இடிந்திருக்கின்றன. இந்த சத்திரத்தின் முழு தொகுப்பும் விரைவில் ஸ்வஸ்திகா நாச்சியார் முகநூல் பக்கத்திலும் யூடியூப் சேனலிலும் வெளியிடப்பட இருக்கின்றோம் என்பதனை உறவுகளுக்கு தெரியப்படுத்திக் கொள்ள இருக்கின்றோம். இந்த சத்திரத்திற்கு போனவர்கள் இருந்தால் கமெண்ட் பண்ண.